உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு பெருவிடை ஃபார்ம் தான் பார்க்க போகிறோங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட சேவல் கட்டும் கயிறு வந்து விற்பனைக்காக இருக்குது. இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் வரைக்குமே இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு மூணு வெரைட்டிஸில் வந்து காட்டியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து பேசிக் மாடல் தாங்க. முன்ன பார்த்தது இருபத்தஞ்சி, இப்போ பார்க்குறதுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாங்கிற விலையிலையும் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்க்குறது நாற்பது ரூபாங்கிற விலையில கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலரை அடிக்கு மேலே இருக்குது. நாங்கள் கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக செஞ்சிட்ருக்குறோங்க. மிக சிறப்பான முறையில் செஞ்சுருக்கோம். வேணுங்கிற நண்பர்கள் இந்த கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. நாங்கள் இந்தியா முழுவதுமே டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த பெருவிடை ஃபார்ம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் பரமத்தியில் தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சிறிய அளவில் செஞ்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாற்பது விடைகளும் பத்து வந்து பெரிய சேவல்களும், அதாவது கத்திக்கால் ரக சேவல்களும் வாங்கி இப்போ வந்து ஃபார்மை வந்து பெருசு பண்ணியிருக்காங்க. இந்த ஃபார்ம்னுடைய வீடியோ வந்து நான் விரைவில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. அப்புறம் நீங்கள் கால் பண்ணி குஞ்சுகள் வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வெயிட் பண்ணி இவங்கக்கிட்ட தான் கண்டிப்பாக குஞ்சுகள் வாங்குவீங்க. ஏன்னா விடைகள்லாம் ஒன்று ஒன்று பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டில் விடைகள் எல்லாமே இருக்குது. சேவலும் அதே போல் வந்து நாலு கிலோ நாலரை கிலோவுக்கு மேலே தான் இருக்குது. இது அவர் எடுத்த வீடியோங்கிறதுனால உங்களுக்கு ஒரு விளம்பரமாக ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம். அப்புறமேட்டுக்கு குஞ்சுகள் வரும்போது நம்ம வந்து வீடியோ நான் போய் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு போடலான்ட்டு தான் இந்த வீடியோவை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.